வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ பென்ஷன் உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தாறு அதோட முக்கிய அப்டேட்ஸ் என்னென்னு தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து part four video. Part one, part two, part three பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இது வந்து பார்ட் ஃபோர் வீடியோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக பாதுகாப்பு, மக்கள் எதிர்பார்ப்பு மற்றும் எதிர்காலம் என்ன இபிஎஃப்ஓ பற்றி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா முதலாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஃப்ஓ ஓய்வூதிய உயர்வு வந்து பார்த்திங்கன்னா இந்திய சமூக பாதுகாப்பு திட்டங்களில் ஒரு முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த ஓய்வூதியம் உயர்த்துவது வந்து ஒரு முக்கிய பங்களிப்பாக இருக்கும். மேலும் நிறைய பேர் இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிறு சேமிப்பு திட்டங்களில் வட்டி உயர்வதுடன் இணைந்து இது முதியோருக்கு ஆதரவாக உள்ளது. இந்த பணம் உயர்த்தி கொடுப்பதனால வந்து பார்த்திங்கன்னா சேமிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொழிற்சங்கங்கள் இதை வந்து பார்த்திங்கன்னா முதல் படி என வரவேற்று வரவேற்கிறாங்க. அதாவது இந்த இபிஎஃப்ஓ உயர்த்தி கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இது ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் யூனியன் சைட்லேயும் இது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்து கொண்டுட்ருக்காங்க. மேலும் நான்காவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை மேலும் உயர்த்த கோரிக்கைகள் தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஓய்வூதியம் உயர்த்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து இந்த கோரிக்கைகள் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அதாவது இந்த குறைந்தபட்ச ஓய்வூதியம் இது வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே இது ஹெல்ப்ஃபுல்லாக இல்லை, இதை வந்து பணம் வந்து உயர்த்தி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி சொல்லியிருக்காங்க. இறுதியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரியான அமலாக்கம், தாமதமில்லா பணப்பிரிவு பரிவர்த்தனைகள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியின் முக்கிய அடிப்படையாக இருக்கும். அதாவது இந்த பணம் எடுக்கிறதுல எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் இருப்பது வந்து ஈஸியாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.